Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலையும் நம்ம செய்யக்கூடிய breakfast recipe தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவுமே உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. குழந்தைங்க வந்து வெஜிடபிளே சாப்பிடாத குழந்தைங்க வந்து இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக முட்டைகோஸ் எடுத்துருக்குறேங்க. பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லி கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சமாக எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து வெள்ளரிக்காய் வந்து தோல் எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒரு அரை வெள்ளரிக்காய் அளவுக்கு நம்ம வந்து துருவிட்டு சேர்த்தா போதும். இது போல் தோலுகளை எல்லாமே எடுத்துருங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சுட்டு அப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து கேரட்டையும் துருவி வச்சுக்கலாங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க, நிறையா சேர்க்கணுங்கிறது இல்லைங்க. கொஞ்சமாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து முட்டைக்கோசையும் அதே போல் நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாங்க. துருவி எடுத்துட்டு நம்ம வந்து இஞ்சியும் நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாங்க. இது எல்லாமே நம்ம வந்து வதக்க போகிறது இல்லைங்க. இஞ்சியும் நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்துட்டு நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து பொடியாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மதியம் வந்து லஞ்சுக்கு நீங்கள் வந்து காய் கொடுத்து விட்டிங்கன்னா அதை திருப்பி கொண்டு வந்துடுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க குழந்தைங்க. அவங்கள வந்து இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு நல்லா கீ பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் பொடியாக கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து குழந்தைங்க வந்து இதையும் அந்த காயோடு சேர்த்து சாப்பிட்ருவாங்க, அதனால் தெரிஞ்சிக்காது. இப்போ வந்திங்கன்னா கொத்தமல்லி இலைகளையும் அதே போல் நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தது, துருவி எடுத்தது எல்லாமே நம்ம வந்து இது போல் ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இதை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பவுலில் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேங்க. துருவி வச்ச வெள்ளரிக்காயும் இதோடையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதோடையே வந்து கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் வந்து கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் நம்ம துருவுனது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த துருவி வச்ச காய்களுக்கெல்லாம் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் கிட்ட நல்லா இந்த தயிர்லேயே ஊறி வரணும். ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டஃபிங்காக உள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தயிர் வந்து சும்மா ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு வந்து சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. ஊறிச்சுன்னா அந்த இஞ்சியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடும், பச்சை மிளகாயோட காரத்தன்மையும் போயிருங்க. இப்போ இது ஒரு பக்கம் மூடி போட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இது வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும், இரநூத்தி ஐம்பது கிராம். இது எடுத்துட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த சப்பாத்தி மாவுக்கெல்லாம் உருண்டை பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மறுபடியும் மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறப்ப ரொம்பவுமே சாஃப்டாக கிடைக்குங்க சப்பாத்தி வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றி தான் பிசைகிறோம். பிசைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கை வச்சோம்னா நல்லா அமுத்துனிங்கன்னா நல்லா உள்ளே போகணும். அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் வந்து லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்து நம்ம வந்து ஒரு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் பிசைஞ்சிக்கலாம். எப்போவுமே சப்பாத்தி மாவுக்கு உருண்டை பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு இல்லாமல் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக தான் நம்ம வந்து உருட்டி எடுக்கணும். அப்போ தான் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உடஞ்சிட்டு வெளியே வந்துடும். அதே மாதிரி நம்ம வந்து தயிர் சேர்த்து ஊற வச்சுருக்கிறோம். அந்த தயிர்லேருந்து முழுக்க நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துடணுங்க. நம்ம வந்து அந்த தயிரோடு சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகி வெளியில் வந்துடும். அதனால் வந்து அந்த காரத்தன்மை போகிறக்காகத்தான், இஞ்சியோட பச்சை வாசனை நம்மளுக்கு போகிறக்காக மட்டும்தான் நம்ம ஊற வச்சுருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உள்ளங்கை அளவுக்கு இருக்கணுங்க உருண்டை. அந்தளவுக்கு பெருசாகவே உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் வந்து நம்ம வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் மாவை வந்து லேசாக திரட்டி எடுத்துடாதீங்க. அப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து வைக்க முடியாது. கொஞ்சமாக திக்னஸாக திரட்டி வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே இருக்கிற அந்த தயிரெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டோம். பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம பாருங்கள், நம்ம வந்து இது வந்து நல்லா சுருக்கு பை மடிப்பு இல்லைங்களா, அது போல் வந்து நம்ம வந்து மடிப்பு எடுக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இது போல் மடிப்பு எடுத்துகிட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரா வர மாவுகளை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து சப்பாத்தி கட்டையிலேயே திரட்டாமல் நம்ம வந்து கை வச்சு அமுத்தம் கொடுங்க. அப்போ வந்து இன்னுமே ஏகத்துக்கும் நல்லா பரவி வந்துக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள் மாவு, அதை வந்து நல்லா சுற்றி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாவு வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து கைகளாலேயே தட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம வந்து அதே சப்பாத்தி கட்டையில் வச்சு இது போல் அமுத்தி விட்டுக்கோங்க. நம்ம வந்து வெஜிடபிள் வந்து நம்ம வந்து தாளித்து கூட சேர்த்துக்கலாம் ஆயிலில். அப்படி இல்லை நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து பச்சையாக காய்கறி கொடுக்கணும் அப்படின்னா இது போல் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த ஆவிலேயே வெந்துடும். அப்போ வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்பவுமே உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. பாருங்கள், இது போல் நம்ம வந்து எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆயில் வந்து நிறைய சேர்த்து பொரிக்காமல் கொஞ்சமாக கடாய் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாங்க. இது போல் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கடாயில் வந்து ரெண்டு தான் போட முடியும், நிறையா போட முடியாது. அதனால் வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ லைட்டாக மேலே வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பரட்டி விட்டுக்கலாங்க. ஏன்னா முன்னாடியே பரட்டி விட்டோம்னா கொஞ்சம் வேகிறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த பக்கம் லைட்டாக வந்ததுக்கப்புறம் லைட்டாக அந்த பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது போல் நல்லா நம்ம வந்து சப்பாத்தி முன்ன பின்ன பரட்டோம் இல்லைங்களா, அது போல் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவுமே சாஃப்டான ஒரு breakfast recipe குழந்தைகளுக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நீங்கள் சட்னி கூட வைக்க வேண்டாங்க. நம்ம வந்து தக்காளி சாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கனாலே போதுங்க, குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.